mahesh கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் virat. இவங்க தான் virat மனைவி நவீனா. லக்ஷ்மி கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை பிரவீனா. இவர் தான் பிரவீனா அவங்களுடைய husband சந்தோஷ். மோனிகா husband கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் குகன் சண்முகம். இவங்க தான் குகன் சண்முகமுடைய மனைவி. thulasi கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் நடிகை chaya singh. சீரியல் நடிகர் கிருஷ்ணா தான் இவங்களுடைய husband. vetri கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் sibbu suryan. இவங்க தான் சிப்பு சூரியனுடைய மனைவி ஷைன். மீரா கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை வந்தனா. சீரியல் நடிகர் மைக்கேல் தான் இவங்களுடைய husband. சிவராமன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் நடிகர் பொன்வண்ணன். நடிகை சரண்யா தான் பொன்வண்ணன் அவர்களுடைய மனைவி. மோனிகா கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை வைஷாலி தானிகா. இவர் தான் வைஷாலி தானிகா அவங்களுடைய husband சத்யதேவ். கவின் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் shankaresh kumar. இவங்க தான் சங்கரேஷ் குமாருடைய மனைவி. கவிதா கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை சுவாதி. இவர் தான் சுவாதியுடைய husband அனில்குமார். ஈஸ்வரமூர்த்தி கேரக்டரில் நடிக்கிறவர் தான் நடிகர் எல் ராஜா. நடிகை ஈஸ்வரி ராவ் தான் இவருடைய மனைவி. ஸ்ரீகாந்த் அம்மா கேரக்டரில் நடித்தவங்க தான் நடிகை மாளவிகா. நடிகர் அவினாஷ் தான் மாளவிகா அவங்களுடைய husband.
ஸ்ரீகாந்த் கேரக்டரில் நடித்தவர் தான் சீரியல் நடிகர் பிரஜீன். சீரியல் நடிகை சாண்ட்ரா எமி தான் இவருடைய மனைவி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சீரியல் மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய சவுத் FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.